ஏழை எளிய மக்களுடைய ஆதரவை பெற்ற அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய கூட்டணி அப்படின்னா யாரை நீங்கள் ஆதரிப்பீர்கள்? உங்களுடைய நிலைப்பாடு எப்படியாக இருக்கும்?
நான் முதன் முதலாக அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி ஆரம்பித்து அது இந்திய தேர்தல் ஆணையத்தால் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியாக பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது மக்கள் பணியிலே, அரசியல் பணியிலே, கல்வி பணியிலே ஈடுபட்டு வருகிறேன். தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து ஆன்மீக பணியிலும் Global Christian Church of India Synod என்கிறது மூலமாக ஆன்ம ஆன்மீக பணியும் செய்து வருகிறேன். இதன் தலைமையாக இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த தமிழகத்தில் இருக்கிற இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தொகுதி பேராயர்களாக நியமித்திருக்கிறேன். ஒரு பேராயர்களுக்கு நூறு போதகர்களை அவர்களை உறுப்பினராக சேர்த்திருக்கிறேன். நூறு போதகர்களுக்கு ஒரு போதகர்களுக்கு நூறு உறுப்பினர்களை கொண்டு வந்திருக்கிறேன். ஆக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அரசியல் மறைமாவட்டமாக பிரிக்கப்பட்ட தொண்ணூறு மறைமாவட்டங்களும் மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்கள் போட்டு உறுப்பினரை சேர்த்து பேராயர்கள் போட்டு மிகப்பெரிய அளவில் இப்போது வளர்த்து வந்து கொண்டிருக்கிறேன். அதன் பயனாக தான் ஆரம்ப காலத்திலிருந்து இதுவரைக்கும் மக்களுக்கு மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறேன். கல்வியை கொடுக்கிறேன். ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் இலவச வேட்டி சேலைகள் கொடுப்பது, உணவுகள் கொடுப்பது, பரிசுகள் கொடுப்பது, கல்வி உதவித்தொகைகள் செய்வது, யார் எதை எங்கு கேட்டாலும் இல்லை என்கிற நிலையில் இல்லாமல் எல்லோருக்கும் உதவி செய்து வருகிறோம். இதன் காரணமாக அரசியல் ரீதியாகவும் நாங்கள் செய்து வருகிறோம். ஆகினால அரசியலில நாங்கள் இப்போது பலமாக கால் ஊன்றி இருக்கிறோம். எங்களுக்கு ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வாக்குகளை நாங்கள் தீர்மானிக்கிற அளவுக்கு உறுப்பினர்களை சேர்த்து நாங்கள் பெரும்பான்மையாக வளர்ந்திருக்கிறோம். ஆகினால இன்னும் ஒரு வருட காலம் தேர்தல் இருக்கிறது. ஆகினால அந்த தேர்தலில் யாருடன் கூட்டணி வைப்பது, எவ்வளவு சீட்டு கேட்பது என்பது இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. அவரவர்கள் கூட்டணிக்காக ஓடிக்கொண்டிருக்கார்கள். ஆனால் நாங்கள் அரசியல் வளர்ச்சிக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்கெங்கு போகிறோமோ அங்கெல்லாம் என்னுடைய பிறந்தநாள், மற்ற விழாக்கள், மற்ற இப்பொழுது மகளிர் தின விழாக்கள் கூட நாளை தினம் கூட நாங்கள் வந்து மகளிருக்கு இலவச சேலைகளை வழங்கி அவர்களுக்கு உதவிகளையும் உணவுகளையும் கொடுக்க திட்டமிட்டிருக்கிறோம், செய்கிறோம். இது மக்கள் சேவை. இந்த மக்கள் சேவை மூலமாகத்தான் மக்களுடைய எண்ணத்திலே நாம் அவருடைய எண்ணத்திலே நாம் பதிவாக முடியுமே தவிர நாம் வெறுமனே நடித்துவிட்டு நடிப்பின் அடிப்படையில் போய் ஓட்டு கேட்டால் அது வாக்களிக்க மாட்டார்கள். பிராக்டிக்கலாக நடிக்கணும், வாழ்க்கையில் பிராக்டிக்கல் நடிக்கணும், உதவி செய்யணும் மக்களுக்கு. கல்வி, பொருளாதாரம், அதுக்கப்புறம் அவருடைய வறுமை கோட்டில் உள்ள மக்களுக்கு உதவி செய்யணும். ஆகையினால தொடர்ந்து கொரோனா காலத்திலிருந்து ஒவ்வொரு போதகர்களுக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட உதவி செய்தோம். அதுபோல எல்லாருக்கும் அரிசி பருப்பு உதவி செய்திருக்கோம். முதன் முதலாக தமிழகத்தில் நான் தான் இதை அரிசி பருப்பு கொடுக்க ஆரம்பித்து, அதன் பிறகு மருத்துவமனையில் அவர்கள் மருத்துவ உபகரணங்களை அரக்கோணம் மருத்துவமனையில் முதன் முதலாக நான் தான் கொடுத்தேன். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியரிடத்தில் அங்கு அரக்கோணம் மருத்துவமனைக்கு அவர்கள் டாக்டரையும் நர்ஸரையும் நர்ஸுகளை பணிக்கு போடப்பட்டு இந்த கொரோனா காலத்தில் தீவிர சிகிச்சை கொடுக்கும்படியாக நான் ஏற்பாடு செய்திருந்தேன். ஒரு நிதியை அங்கு கொடுத்தேன். அதன் அடிப்படையில் தான் அதை பார்த்த பிறகு எல்லா தொழிலதிபர்களும் மருத்துவமனைகளுக்கு அவரவர்கள் மருத்துவ சிகிச்சைக்குரிய அந்த சாதனங்களை வழங்கினார்கள். அதிலிருந்து எல்லார் ஒரு ஒத்துழைப்பும் இந்த கொரோனாவையும் முதல்வர் தமிழகத்தினுடைய முதல்வர் மூலமாகவும் அந்த கொரோனாவை நாம் ஒழித்து கட்டினோம். ஆகினால இந்த நேரத்தில் இல்லாதவர்கள்லாம் இன்னைக்கு அரசியல்ல நான் பெரியவன், நான் பெரியவன், நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன்னா ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்
கொரோனா காலத்திலும் மக்கள் பாதிக்கப்படுகிற நிலையிலும் குரல் கொடுக்காதவர்கள் திடீரென்று எழும்பி வந்து நான் குரல் கொடுக்கிறேன், நான் தமிழ் இனத்தின் தலைவன் என்று சொல்லுகிற இவர்கள் இன்றைக்கு தமிழே பறிபோகிற நிலைமையில் போய் கொண்டிருக்கிறதுக்கும் குரல் கொடுக்கவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட இவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது என்பது கனவு காண்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். முதலாவது இறங்கி மக்கள் பணி செய்யுங்கள், மக்களுக்கு உதவி செய்யுங்கள், மக்களுக்கு உரிமைக்காக போராட வேண்டும். வளர்ந்து வந்த போராடின பெரியவர்களை குறித்து அவதூறாக பேசுவது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வளர்ந்தவர், நமக்கு முன்ன இருந்தவர்கள், திராவிட பாரம்பரியத்தில் முதன்மையாக இருந்தவர்களை பற்றி இன்றைக்கு தரக்குறைவாய் பேசிக் கொண்டிருக்கார்கள். கல்வியாளர்கள் என்ற முறையில நமக்கு நன்மை செய்தவர்களை போ நன்மை செய்த பெரியோர்களை அவதூறாக பேசுவதும் அவமதிப்பதும் ஒருபோதும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொள்ளலாமே தவிர கல்வியாளர்களும் வளர்ந்தவர்களும் வாழ்ந்தவர்களும் முக்கிய அரசியல்வாதிகளும் பெரும் பொருளாதார நிபுணர்களும் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஆகையினால தமிழகத்திலே மக்களுக்காக போராடுகிற, உதவி செய்கிற, பெரியோர்களை மதிக்கிற அரசியல் தலைவர்கள் மாத்திரம்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு போக முடியுமே தவிர தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் உதவி செய்து போராடுகிற இந்த போராட்ட காலத்தில் இருக்கிறவர்கள் மாத்திரமே ஆட்சி அதிகாரத்திற்கு போக முடியுமே தவிர கனவு காண்பவர்கள் எல்லாம், கூட்டத்தை சேர்த்து விட்டவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு போக முடியாது. நூறு ரூபாய்க்கும் இருநூறு ரூபாய்க்கும் பிரியாணி பட்டணத்துக்கும் கூடுகிற கூட்டங்களும் உண்டு. ஆனால் உண்மையான கூட்டங்கள் என்பது, உண்மையான உதவி என்பது அது இந்த தமிழகத்தில் மக்கள் மூலமாய் தேர்ந்தெடுக்கப்பட ஒரு காரியம். ஆகினால்தான் நாங்கள் எடுத்த உடனே இந்த ஆட்சிக்கு வரப்போகிறோம், இந்த தொகுதியை புடிச்சு போகிறோம் அப்படின்லாம் பேசலை. தேவை என்ன, நம்முடைய நம்மால் என்ன செய்ய முடியும்? ஒரு உதவியாக ஒரு சேலை கொடுக்க முடியுமா? ஒரு கல்வியை கொடுக்க முடியுமா? ஒரு பொருளை கொடுக்க முடியுமா? அது அந்த நேரத்தில் உதவி செய்து நாங்கள் கட்சியை வளர்த்திருக்கிறோம். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியை பெரும்பான்மையை வளர்த்திருக்கிறோம். வெகு விரைவில் அதனுடைய பலத்தையும் நாங்கள் நிறை நிரூபிப்போம். ஆகினால தமிழின மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் சாதகமாய் போராடுகிற உதவி செய்கிற கட்சிகளுக்கு நாங்கள் ஆதரவாக இருந்து நாங்கள் கேட்கிற தொகுதிகளை அவர்கள் கொடுக்கும் பட்சத்தில் நாங்களும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு நாங்களும் பல ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கிறோம். ஆகினால நாங்கள் கேட்கிற விரும்புகிற தொகுதிகளை யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவளித்து கூட்டணியில் சேர்ந்து அவர்களை நிச்சயமாக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைப்போம் என்பதை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.